அடுத்ததாக வந்து நியூசிலாந்துல இருந்து ரியாஸுங்கிற சகோதரர் கேட்கிறாரு, கணவனும் மனைவியும் ஹஜ்ஜு செய்வதற்காக போயிருக்கும் பொழுது ஹஜ்ஜு முடிக்குவதற்கு முன் கணவன் காலமாகிவிட்டார், இதற்கு என்ன சட்டம்? மனைவி தொடர்ந்து ஹஜ்ஜு செய்யலாமா அல்லது இத்தாவோடு திரும்பி வர வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்னன்னு கேட்டால், ஹஜ்ஜுக்குன்னு புறப்பட்டு போயிட்டாங்க. போனவுடனே கணவன் இறந்துடுறாரு. இறந்துட்டாங்கன்னா மனைவிக்கு இத்தான்னு ஒரு கடமை இருக்குல்ல. அப்போ இதில் வந்து ரெண்டு சிக்கல், ஹஜ்ஜை செய்கிறதா இத்தாவில் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. இதுக்கு இந்த கேள்விக்கு முக்கியமான அடிப்படை என்னன்னு கேட்டால், இத்தாவை பற்றி நம்ம புரிந்து வைத்திருக்கிற அந்த தவறான நிலைப்பாடு தான். இத்தான நம்ம என்ன விளங்கி வச்சிருக்கிறோம் என்று கேட்டால், அடப்பட்டு கிடக்கணும், வெளியே போகக்கூடாது, ஒரு பூட்டின அறைக்குள்ள அடைக்கப்பட்ட அறையில் இருக்கணும், யார் கண்ணிலையும் படக்கூடாது, ஒரு தேவை கூட வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, ஆண் வாடையே படக்கூடாது, ஆம்பளை பிள்ளைகிட்ட கூட பேசக்கூடாது, கர்ப்பிணிகள்கிட்ட கூட பேசக்கூடாதுன்னு வயிற்றுல ஆம்பளை பிள்ளை இருந்தா அப்படியெல்லாம் இந்த இத்தா என்பதற்கு வந்து மார்க்கம் சொல்லாத பல கட்டுப்பாடுகளையும் கண்டிஷன்களையும் நம்மளா ஏற்படுத்தி கொண்ட ஒரு காரணத்தினால் இப்ப என்ன செய்யணும்னு கேள்வி அதனாலதான் வருது. எதனால வருது? அப்ப இத்தாவும் ஹஜ்ஜையும் ரெண்டு முரண்பாட நினைக்கிறாங்க. இத்தா இருக்கும்போது எப்படி ஹஜ்ஜு செய்யறது, ஹஜ்ஜு செய்யறதா இத்தாவுக்கு திரும்பி வந்துடுறதான்னு கேட்கிறாங்க. அதனால இந்த இத்தாவுக்கு வந்து முதல்ல என்ன இத்தாண்டா என்ன என்றால், அந்த 4 மாசம் 10 நாள் அல்லது கர்ப்பிணியா இருந்தா பிரசவிக்கிற வரைக்கும் இந்த காலகட்டத்தில் அடுத்த திருமணம் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான் இத்தா. இத்தாங்கிறது என்ன? வேற திருமணம் பண்றதா இருந்தா அந்த இன்னொருத்தனுடைய கருவை சுமந்துக்கிட்டு பண்ண முடியுமா? பிரசவிச்சுட்டு பண்ணணும். அல்லது கருவு இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக வேண்டிய 4 மாசம் 10 நாள் அந்த சோதனை காலத்துல நீங்க திருமணம் பண்ணாதீங்க. திருமணம் பண்ணாம ஒருத்தங்க இருந்தாங்கன்னு சொன்னா இதா இருந்துட்டாங்கன்னு அர்த்தம். திருமணம் செய்யாம ஊர் சுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க இத்தா தான். திருமணம் பண்ணாம ஒரு வேலைக்கு போய் வந்துகிட்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்க இத்தா தான். ஏன்னா கல்யாணம் பண்ணல. அந்த கல்யாணம் பண்ணாம இருக்கிறதுக்கு பேர் தான் இத்தா. ஒரு விஷயம். அதோட சில அலங்காரங்களை தவிர்க்கணும். இத்தாவுடைய காலத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா கல்யாணத்தை தூண்டக்கூடிய சில அலங்காரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அலங்காரங்கள் வந்து கண்மை போடுவது, வந்து புருவங்களை அழகுபடுத்திக் கொள்வது, நகை நட்டுகள் போடுவது, ரொம்ப கவர்ச்சிகர வண்ண ஆடைகள் அணிவது, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த கட்டத்தில் தவிர்க்கணும். ரெண்டு கண்டிஷன் அவ்வளவுதான். ஆம்பளை பார்க்கறதெல்லாம் அந்த கண்டிஷன்ல வரவே இல்லை. அப்ப இந்த இத்தாவுக்குன்னு ஸ்பெஷலான ஆடையெல்லாம் கிடையாது. அப்ப இத்தாண்டா என்னன்னு கேட்டா கல்யாணம் பண்ணாம இருக்கணும், அலங்கரிக்காம இருக்கணும். இந்த ரெண்டையும் அவங்க கடைப்பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்க இத்தாவுல தான் இருக்கிறாங்க. இப்ப வந்து உதாரணமாக வந்து இது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ரெண்டாவது சூறாவில் 235வது வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இத்தாவில் இருக்கும் பெண்களை பற்றி அல்லாஹ் பேசுறான். ஆண்கள்கிட்ட பேசுறான். கணவனை இழந்த பெண்களை பற்றி மற்ற ஆண்களுக்கு சொன்ன ஒரு வசனம் இது. லாஜுனாக அலைக்கும், உங்கள் மீது குற்றம் கிடையாது. ஃபீமா அர்ரல்தும் ஹீமின் ஹித்பத்தின் நிசாய், பெண்களை மனம் பேசும் பொழுது சாடமாடையாக பேசுவது குற்றம் கிடையாது. எந்த பெண்களை? கணவனை இழந்து இத்தா பீரியட்ல இருப்பாங்கல்ல, அந்த பெண்கள்கிட்ட போய் மனம் பேசலாம், திருமணத்தையே பேசலாம். ஆனா என்ன பேசக்கூடாது? டைரக்டா பேசக்கூடாது. ஃபீமா அர்ரல் தும்பிஹி மின் ஹித்பத்தின் நிசா, பெண்களை மனம் பேசுவதை சாடை மாடையாக பேசிக்கொள்வது அல்லது அக்னன்தும் ஃபி அம்புசிக்கும், மனசுல மறைத்துக் கொள்வது, இவருடைய இதான் முடியும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு மனசுல நினைத்துக் கொள்வது, அதை வந்து என்ன செய்யறான்னு கேட்டா அது குற்றம் இல்லைங்கிறான். அப்ப இத்தாவுல இருக்கிற பொம்பளைகிட்ட ஒரு ஆம்பளை பேசலாம். எந்த ஆம்பளை பேசலாம்? அவளை மணந்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு ஆம்பளை. அண்ணன் தம்பிங்க சொல்லப்படல. அண்ணன் தம்பியா கல்யாணம் பண்ணுவாங்க, அண்ணன் தம்பியை போய் அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்றதை பத்தி பேசப்படுது. திருமண பேச்சை வந்து நீங்க சாடமாடையா பேசுங்கண்டா என்ன அர்த்தம்? இந்த ஆம்பளை அந்த பொம்பளைகிட்ட பேசலாம், இத்தாவில் நிலையிலேயே பேசலாம். என்ன பேசலாம்னு கேட்டா, வலாக்கின் லா துவாயிதுன சிர்ரன், அதாவது ரகசியமா இது வாக்களிச்சிடாதீங்க. இதான் முடிஞ்ச நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லாம சாடமாடையா பேசுறேன்னு என்ன அர்த்தம்னு கேட்டா, கல்யாணம் பண்ண உங்களை மாதிரி ஒரு ஆளை தாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றது. உன்னைய பண்ணுவேன்னு சொல்லாம உங்களை மாதிரி ஒரு பெண்ணை தான் நான் எனக்கு திருமணம் பண்றதை நான் பண்ணலாம்னு இருக்கிறேன் அப்படின்றது சாடமாடை. இப்படி சாடமாடையாக பேசிக்கொள்ளலாம். உலா தாசிமு உக்கதத்தை நிக்காஹி, திருமணங்கிற முடிவுக்கு நீங்க வந்துவிடக்கூடாது. அத்தா எப்பொழுதுக்கு தாபாச்சலாம், அந்த தவணை பூர்த்தி ஆகிற வரைக்கும், 4 மாசம் 10 நாள் அதை பிரசவிக்குதல், அது பூர்த்தி ஆகிற வரைக்கும் அப்படி செய்யக்கூடாதுங்கிறான். 2:235. அப்போ ஒரு பெண்ணு கணவனை இழந்திருக்கிறார்கள், அவளை கல்யாணம் பண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒருத்தன், ஒரு அந்நியன் என்ன செய்யறான்னா அவள்கிட்ட பேசுறான். என்ன பேசுறான்? நீ நல்லா இருக்கிறமா, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்ல வாழ்க்கை, அதெல்லாம் போய் பேசிக்கலாம். பேசிட்டு திருமண பேச்சை கூட பேசலாம் சாடமாடையாக. உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு சொல்லாம உன்னைய மாதிரி ஆள் கரிசனம் பண்ணலான்னு இருக்கிறேன்ற மாதிரி ஒரு சாடமாடையாக பேசிக்கொள்ளலாம்டா என்ன அர்த்தம்? அப்ப ஆண்களோட தொடர்பு இத்தாவுடைய அர்த்தத்தை எப்படி தலைகீழாக்கி வச்சிருக்கான்னு விளங்குதா? இத்தாவுடைய காலத்துல யார் அவளை கல்யாணம் பண்ணுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி பெற்றவனா இருக்கிறானோ அவனே என்ன செய்யலான்னு கேட்டா அந்த பெண்ணிட்ட, கணவனை இழந்திருக்கிற பெண்கிட்ட போய் பேசலாம்னு சொல்றான். அப்ப இத்தாவுடைய அர்த்தம் வழங்கி போச்சா? இது வந்து அது போக என்ன செய்யறாங்கன்னா, உம்மு சலமா வந்து உம்மு சலமா யாருன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. பிறகு ஆரம்பத்தில் அவங்க அபூ சலமா என்பவருக்கு மனைவியா இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அபூ சலமா என்ன செய்யறாருன்னு கேட்டா இறந்துடுறாரு. இறந்த உடனே உம்மு சலமா அபூ சலமா ரெண்டு பேருமே அவங்க அபிசீனியா ஹிஜ்ரத்து போயிட்டு வந்து மதீனாவுக்கு வந்துட்டு இங்க இருந்தாங்க. மதீனாவுல வச்சு இறந்துடுறாங்க. இறந்த உடனே அத உம்மு சலமா சொல்றாங்க, இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், ஃபலம்மா மாத் அபூ சலமா, அபூ சலமா என் கணவர் இறந்த பொழுது அத்தைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே ரசூலுல்லாஹ்ட்ட நான் வந்தேன், வந்து இந்த மாதிரி அபூ சலமா இறந்துட்டாரு, எனக்கு நான் ஏதாவது சொல்லுங்க அப்படின்ன உடனே அதுக்கு ஒரு துவா சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம கஃபிர்லி வலஹு, என்னை அவரை மன்னிப்பாயாக அப்படிங்கிற மாதிரி வந்து இதை விட சிறந்த வாழ்க்கையை தருவாயாகன்னு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப உம்மு சலமா வீடு, அந்த உம்மு சலமாங்கிறவங்க வேற ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, அந்த அபூ சலமாவோட வீட்டில் அவங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அவங்க வீட்டில் இருப்பாங்க. உம்மு சலமா எங்கேருந்து புறப்பட்டு வர்றாங்க? அவங்க கணவர் இறந்த உடனே அந்த இறந்த துக்கத்துல அந்த 2-3 நாள் கூட அவர் அன்னைக்கே வர்றாங்க. இறந்த உடனே புறப்பட்டு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என் கணவர் இறந்துட்டாரு, எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டு வர்றாங்க, ஒரு ஆறுதல் கேட்டு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு துவாவை சொல்லி கொடுக்குறாங்க. இது மாதிரி நீ ஓதிக்கிட்டு வா, இதோட சிறந்த வாழ்க்கையை தாண்டு கேளு, அல்லாஹ் எனக்கு இந்த துவாவை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாவை எனக்கு கணவரா தந்துட்டான்னு அவங்க அறிவிக்கிறாங்க. அது பிரச்சனை இல்லை. பிரச்சனை என்னன்னு கேட்டா உம்மு சலமா வந்து எப்படி கணவன் இறந்த உடனே வெளியே எப்படி வந்தாங்க, ரசூலுல்லாஹ் வீட்டுக்கே வந்தாங்க. அது ஒரு தவறா இருந்தா ரசூலுல்லாஹ் ஏன் கண்டிக்கல? நீ எப்படி இப்ப கணவன் இப்பதான் இறந்துருக்கிறாரு, அதுக்குள்ள வந்துட்டியா நீ, ஒரு 4 மாசம் 10 நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப வருவதை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களா? தடுக்கல. அப்ப இதான் என்பது வெளியே போறது வேலைக்கு போறது எதுக்குமே தடை கிடையாது. விளங்குதா? ஒரு தொழில் பண்றவங்களா இருந்தா தொழில் பண்ணலாம், அவங்க வியாபாரம் பண்றவங்களாம் வியாபாரம் பண்ணலாம், வேலைக்கு போறவங்களாம் வேலைக்கு போகலாம். என்ன அந்த அலங்காரங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். திருமணம்ங்கிற முடிவுக்கு வரக்கூடாது. வழங்குதா? எல்லாமே அந்த 4 மாசம் 10 நாள் இப்ப அல்லது நிறைய மாசம் கர்ப்பிணியா இருந்தாங்கன்னா பிரசவிக்கிற வரைக்கும் அந்த இதுதான் நீடிக்கும். அப்ப அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப ஹஜ்ஜிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் உங்களுக்கு? இந்த கேள்வி ஏன் வருது? ஹஜ்ஜிக்கு போயிட்டார், கணவர் இறந்துட்டார்ல, இறந்துட்டாருன்னா ஒரு ஜனாசா கனாசா எல்லாம் நடக்கும், எல்லாத்தையும் கூட மாட இருந்துட்டு அந்த அதோட சேர்ந்து ஹஜ்ஜை செய்ய வேண்டியதானே. ஹஜ்ஜுடைய கிரியைகள் வந்து எப்படி இத்தாவை பாதிக்கும்? அது போக என்னன்னு கேட்டா மார்க்கத்தில் நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா ஹஜ்ஜி உம்ரான்னு ஒரு தீர்மானம் பண்ணி இறங்கிட்டீங்கன்னா முடிச்சுட்டு தான் வெளியே வரணும். அல்லாஹ் ரெண்டாவது சூறாவில் 196 வசனத்தில் சொல்லுகிறான், வத்திமுல் ஹஜ்ஜ உம்ரத்தல் இல்லா, ஹஜ்ஜை உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக பூர்த்தியாக்குங்கிறான். பூர்த்தியாக்குறதுக்கு என்ன அர்த்தம்? இஹ்ராம் கட்டிட்டீங்கன்னா பூர்த்தியாக்குன்னு அர்த்தம். ஹஜ்ஜி செய்யுங்கன்னு நல்லா சொல்லல. வத்திமு முழுமைப்படுத்தி விடுங்கள், அல் ஹஜ்ஜ உல் உம்ரத்தல் இல்லா, ஹஜ்ஜி உம்ராவை நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக முழுமைப்படுத்துங்க. ஆனா உங்களை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்கன்னு சொன்னா ஹதி கொடுங்க, போகக்கூடாது, இது அனுமதிக்க மாட்டோம், காப்பீர் கையில அந்த மக்காவுடைய நிர்வாகம் இருக்குன்னு வைங்க, உள்ள அலோ பண்ண மாட்டேங்கிறான். அப்ப நம்ம பூர்த்தி செய்ய முடியாது. அப்ப அங்கனுக்குள்ள இருந்து என்ன செய்யுங்க, நீங்க ஒரு ஹதி பிராணியை பலி கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு இப்போ திரும்பி வந்துடலாம். அப்பதான் நீங்க ஹஜ்ஜை பூர்த்தி செய்யாம இருக்கலாமே தவிர சாதாரணமான நிலையில வந்து நீங்க ஹஜ்ஜை பூர்த்தி செய்ய, உம்ரா ஹஜ்ஜுக்கு நீங்க போயிட்டீங்களா, பூர்த்தி செய்யணும்ல. இடைமுறிப்பு கிடையாது. ஹஜ்ஜை இடைமுறித்தலே கூடாது. எதுனா எந்த மூத்து நடந்தாலும் என்ன மாதிரி காரியம் நடந்தாலும் அல்லது அவருக்கே இளம போயிடணும். அங்கே போய் படுத்த படுக்கை ஆயிட்டாரு, ஒண்ணுமே செய்ய முடியாது, ஹஜ்ஜுடைய கிரியைகள் செய்ய முடியாது. அது வந்து நோய்க்கு உள்ள தனி சட்டம். அது அந்த நிலை இல்லாம இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து ஹஜ்ஜை செஞ்சுட்டு தான் வரணும். ஹஜ்ஜுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதனால வந்து கணவர் இறந்துட்டாருன்னா இதா இருக்க போறோம், இதா இருக்க போகணுமா? ஏன் இதா இருக்க போறீங்க? இருக்கிற இடத்துல கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் இதா தானே இருக்கிறீங்க. நீங்க ஹஜ்ஜு செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே இதாவில தான் இருக்கிறீங்க. ஏன் வேற கல்யாணம் பண்ணல? ஹஜ்ஜில் அலங்காரம் பண்ண போறது இல்லை, அலங்கரிக்கவும் இல்லை. நீங்க அலங்கரிக்கவும் இல்லை, வேற கல்யாணம் பண்ணலைன்னா நீங்க ஹஜ்ஜி செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே நீங்க இதாம கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கிறீங்க. அதனால இதாங்கிறதுக்கு இதுக்கு எந்த ஒரு முரண் கிடையாது. தவறாக அந்த இதா விளங்கின காரணத்தினால இந்த மாதிரியான ஒரு கேள்வி வருகிறது.